ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நிச்சயமாக உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வயதாகிவிட்டது, கருப்பையில் சிக்கல், கணவனிடம் பிரச்சனை, ஜாதக கோளாறு, இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்கும் பொழுது எப்படி எனக்கு குழந்தை பிறக்க முடியும்? இப்படி ஒரு கேள்வி பாதிக்கப்பட்டவர்கள் மனதில் இருக்கத்தான் செய்யும். மனிதரால் கூடாதது தேவனால் கூடும் என்கிறது பைபிள். கடவுளின் வாக்கு பொய்ப்பது கிடையாது. காலப்போக்கில் பாபாவின் திருவாய்மொழி உண்மையாயிற்று. அவருடைய ஆசீர்வாதம் பலனளித்தது. சாய் எப்படி சொன்னாரோ அப்படியே நடந்தது. சாயியின் வார்த்தைகள் தற்பர்த்தம் செய்து கொள்ள முடியாதவை, துல்லியமானவை. அவரது திருவாய்மொழியின்படி குழந்தைகள் பிறந்தன. தாமு அண்ணாவை சத்சரிதம் படித்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். அவரது முழு பெயர் தாமோதர் சாவல் ராம்ராசனி. அகமத் நகரை சேர்ந்த இவரை தாமு அண்ணா என்பார்கள். பாபாவின் மீது ஆழ்ந்த பக்தியுள்ளவர். ஷீரடியில் நடக்கும் ராமநவமி ஊர்வலத்தில் இரு கொடிகள் எடுத்துச் செல்லப்படும். அதில் ஒன்றை ஆண்டுதோறும் சாய்க்கு அர்ப்பணம் செய்தவர். இதற்கு காரணம் பிறக்கவே பிறக்காது என்று எல்லோரும் கைவிட்ட பின் குழந்தை பிறந்ததுதான். இதை 40 ஆண்டுகளுக்கும் மேல் செய்து வந்தார். இன்னொரு கொடி நீமோன்கருடையது. குழந்தை பிறப்பதற்கு முன்பு தாமு அண்ணா நிலையை கொஞ்சம் நினைத்து பாருங்களேன். அவருக்கு 2 மனைவிகள். ஒரே குறை, பிள்ளை எதுவும் இல்லாதது. என்னென்னவோ செய்து பார்த்து விட்டார். அப்படியும் குழந்தை பேறு மட்டும் எட்டா கனியாகவே இருந்தது. நவ கிரகங்களை பிரீத்தி செய்ய பரிகாரங்கள் செய்தார். வாரிசுக்காக ஞானிகள் சாதுக்களை ஆசீர்வாதம் பெற தேடி தேடி வணங்கினார். சிறந்த ஜோதிடர்களை நாடினார். அவர்கள் கூறுவது உண்மையோ பொய்யோ என்ற எண்ணத்தில் தானே ஜோதிடம் கற்று பெரிய ஜோதிட நிபுணரும் ஆகிவிட்டார். அப்படியிருந்தும் குழந்தை இல்லை. குழந்தை பற்றிய எண்ணத்தையே விட்டுவிட்டார். இந்நிலையில் பாபாவை பற்றி கேள்விப்பட்டு 1895ஆம் ஆண்டு ஷீரடிக்கு வந்தார். சாய் பக்தரானார். வழியில் கோபர்காமில் இருக்கும்போதே ஷீரடியில் இருந்த பாபா அவர் வருவதை அறிந்து குழந்தை வரம் வேண்டி ஷீரடிக்கு வரும் தாமுவுக்கு 4 மாம்பழங்களை எடுத்து வைக்க நானாவிடம் கூறினார். இந்த பழங்கள் நானாவின் பெயருக்கு ராலே என்ற சப் கலெக்டரால் அனுப்பப்பட்டவை. இவற்றை பாபாவின் பாதங்களுக்கு பயபக்தியோடு சமர்ப்பிக்குமாறு சாமாவை சப் கலெக்டர் கேட்டுக்கொண்டிருந்தார். பாபாவின் முன்னால் மாம்பழங்கள் பிரிக்கப்பட்ட போது அதில் சுமார் 300 பழங்கள் இருந்தன. பாபா அனைத்தையும் சாமாவிடம் ஒப்படைத்து விட்டார். ஆனால் சாமாவோ 4 பழங்களை எடுத்து கொலம்பா எனப்படும் வாயகன்ற பாத்திரத்தில் போட்டுவிட்டு மீதியை வீட்டுக்கு எடுத்து சென்றார். அதை அவர் பாத்திரத்தில் போடும்போதே இவை தாமு அண்ணாவுக்கு என்றார் பாபா. 2 மணி நேரம் கழித்து பாபாவுக்கு பூஜை செய்ய நிறைய பூக்களுடன் வந்த தாமுவுக்கு மசூதியில் நடந்த விஷயங்கள் எதுவும் தெரியாது. அவரிடம் பழத்தை கொடுத்த பாபா இவற்றை சாப்பிட்டு சாவாயாக என்று கூறினார். இதை கேட்டு தாமு திகைத்து போனார். அருகிலிருந்த மகள்சாபதி பாபாவின் காலடியில் இறப்பதும் ஒரு அனுகிரகமே என்றார். இதனால் ஊக்கம் பெற்ற தாமு அண்ணா பழங்களை சாப்பிட முயன்றார். அவரை தடுத்த பாபா, இவற்றை நீயே சாப்பிட்டு விடாதே, உன் இளைய மனைவிக்கு கொடு. 8 குழந்தைகள் பிறப்பர். 4 ஆண்கள், 4 பெண்கள். முதலில் 2 ஆண் குழந்தைகள் பிறப்பார்கள். மூத்தவனுக்கு தௌலத் சா, இளையவனுக்கு தானாசா என்று பெயரிடு என்றார். ஏற்கனவே அனைத்தையும் பார்த்தாகிவிட்டது. நானே ஜோதிடத்தை கணித்து பார்த்து குழந்தை இல்லை என்பது முடிவாகிவிட்டது. பிறகு எப்படி குழந்தை பிறக்கும் என்று அவர் சந்தேகிக்கவில்லை. குருவின் வார்த்தைகளில் முழுமையான நம்பிக்கை வைத்தார். சாயி தம்மிடம் மனமகிழ்ந்து அருளிய உறுதிமொழியையும் ஆசிர்வாதத்தையும் கேட்டதும் அவருடைய மனதில் புது ஆசையும் நம்பிக்கையும் துளிர்விட்டன. வீட்டுக்கு வந்த தாமு டைரியில் இந்த பெயர்களை குறித்து வைத்து கொண்டார். நாளடைவில் அதை மறந்து விட்டார். ஒரு நாள் அந்த அதிசயம் நடந்தது. பாபா கூறியவாறே குழந்தை பிறந்தது. முதல் குழந்தையை தூக்கி கொண்டு ஷீரடிக்கு வந்த தாமு அண்ணா குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது என கேட்டார். நான் முன்னே சொன்ன பெயரை மறந்து விட்டாயா? டைரியின் 3வது பக்கத்தில் அதை எழுதி வைத்திருக்கின்றாய், போய் பார் என்றார் பாபா. அதன்படிதான் பெயரிடப்பட்டது. பாபா சொன்னார், என்னுடைய வார்த்தைகளை பிராமணமாக நம்புங்கள். நான் இந்த பூத உடலை நீத்த பிறகும் சமாதியிலிருந்து என்னுடைய எலும்புகளும் உங்களுக்கு ஆகவாசம் அளிக்கும். நான் மாத்திரம் அல்லன், எனது சமாதியும் உங்களிடம் பேசும். எவர் எனது சமாதியை சரணடைகிறாரோ அவருடன் அது ஊஞ்சலாடும். நான் இல்லாமல் போய்விடுவேன் என்று ஒரு காலும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் அக்கறை கொண்ட விஷயங்களை பற்றி என் எலும்புகள் பேசுவதை நீங்களே கேட்பீர்கள். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும். சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள். எல்லா மங்களங்களும் விளையும். பாபா தனது திருவாய்மொழியாக கூறிய இந்த வார்த்தைகளை முழுமையாக நம்புங்கள். அப்போது உங்களுக்கு சர்வ மங்களங்களும் விளையும். எனக்கு குழந்தை பேறுதான் இருக்கிறதே, எனக்கு இந்த தகவலால் என்ன பயன் என்று கேட்காதே. குழந்தை பேறு என்பது நீங்கள் செய்கிற தொழிலில் லாபமாகவும் இருக்கலாம், வாழ்வில் முன்னேற்றமாகவும் இருக்கலாம். இப்போதுள்ள நிலையை விட இரட்டிப்பான மகிழ்ச்சியை தரும் நிலையாகவும் இருக்கலாம். அல்லது எதிர்பார்த்து இதுவரை கிடைக்கவே கிடைக்காது என்று முடிவு செய்துவிட்ட விஷயமாகவும் இருக்கலாம். சமர்த்த சாயியை சரணடைந்து காத்திருங்கள், பலன் நிச்சயம் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணங்கள் தேவையே இல்லை. அரண்மனையை ஒட்டி வசித்த பிச்சைக்காரன் ஒருவன் அந்த அரண்மனை கதவில் ஒட்டப்பட்டிருந்த அறிவிப்பை கண்டான். அதில் மன்னர் விருந்தளிக்கப் போவதாகவும் அரச உடை அணிந்து வருவோர் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. பிச்சைக்காரனோ தான் அணிந்திருந்த கந்தல் உடைகளை ஒருமுறை மேலே கீழே பார்த்து கொண்டான்.
நிச்சயமாக அரசரும் அவருடைய குடும்பத்தினரும் மட்டுமே ராஜ உடை உடுத்தி இருக்க முடியும் என எண்ணினான். திடீரென அவனுக்குள் ஓர் எண்ணம். அந்த மாதிரி எண்ணுகிற அளவுக்கு தனக்குள் ஏற்பட்ட துணிச்சலை பற்றி யோசித்த போதே அவனுக்குள் நடுக்கம் ஏற்பட்டது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அரண்மனை வாசலை அடைந்தான். அரண்மனை காவலனிடம் ராஜாவை பார்க்க வேண்டும் என்றான் பிச்சைக்காரன். அந்த காவலன் அரசரிடம் அனுமதி வாங்கி வந்தான். உள்ளே வந்த பிச்சைக்காரனிடம், என்னை பார்க்க வேண்டும் என்றாயாமே என்றார் அரசர். ஆமாம் அரசே, நீங்கள் அளிக்கும் விருந்தில் கலந்து கொள்ள எனக்கும் ஆசை. ஆனால் என்னிடம் ராஜ உடைகள் இல்லை. என்னை அதிக பிரசங்கி என நினைக்காவிட்டால் உங்களது பழைய ஆடையை அளித்து உதவினால் அதனை அணிந்து கொண்டு விருந்துக்கு வருவேன் என்றான் மிகவும் பவ்யமாக. அதே நேரம் மன்னர் என்ன சொல்வாரோ என நடுங்கியபடி அவரையே பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மன்னர் அவனுக்கு ராஜ உடை ஒன்றை வழங்கினார். அந்த உடையை உடுத்தி கொண்டவன் கண்ணாடி முன் நின்று கவனித்தான். தோற்றத்தில் கம்பீரம் மிளிர்வதைக் கண்டு வியந்தான். அப்போது மன்னர் அவனிடம், விருந்தில் கலந்து கொள்வதற்கு தகுதி உடையவனாகிவிட்டாய். அதைவிட முக்கியமான ஒன்று, இனி உனக்கு வேறெந்த உடையும் தேவைப்படாது. உன் ஆயுள் முழுவதும் இந்த உடை அப்படியே இருக்கும். துவைக்கவோ தூய்மைப்படுத்தவோ அவசியம் இருக்காது என்றார். கண்ணீர் மல்க மன்னருக்கு நன்றி கூறிவிட்டு கிளம்பிய அவன் மூலையில் கிடந்த தனது பழைய ஆடைகளை கவனித்தான். அவனது மனம் சற்றே சலனப்பட்டது. ஒருவேளை அரசர் கூறியது தவறாக இருந்து இந்த உடைகள் கிழிந்துவிட்டால் அப்போது நமக்கு பழைய உடைகள் தேவைப்படுமே என யோசித்தான். சட்டென சென்று தன் பழைய உடைகளை வாரிக்கொண்டான். வீடு வாசல் இல்லாத அவனால் பழைய துணிகளை எங்கேயும் வைக்க முடியவில்லை. எங்கே போனாலும் பழைய ஆடைகளையும் சுமந்தே திரிந்தான். மன்னர் அளித்த இரவு விருந்தையும் அவனால் மகிழ்ச்சியாக ஏற்க முடியவில்லை. அடிக்கடி கீழே விழுந்துவிடும் பழைய துணிகளை சேகரிக்கும் மும்முரத்தில் பரிமாறப்பட்ட பதார்த்தங்களை சரிவர ருசிக்க முடியவில்லை. அரசர் சொன்னது உண்மை என்பது நாளடைவில் அவனுக்கு புரிந்தது. அவர் கொடுத்த ஆடை அழுக்காகவோ கிழியவோ இல்லை. ஆனாலும் அந்த யாசகனுக்கு பழைய உடைகள் மீது நாளுக்கு நாள் பிடிப்பு அதிகமானது. மக்களும் அவனது ராஜ உடையை கவனிக்காமல் அந்த கந்தல் மூட்டையையே பார்த்தனர். அவனை கந்தல் பொதி கிழவன் என்றே அழைத்தனர். இறக்கும் தருணத்தில் இருந்த அவனை பார்க்க அரசர் வந்தார். அவனது தலைமாட்டில் இருந்த கந்தல் மூட்டையை பார்த்து அரசரின் முகம் சோகமாவதை கண்டான். ஆரம்பத்திலேயே அரசர் சொன்ன செய்தி நினைவுக்கு வந்தது. பழைய துணி மூட்டை அவனது வாழ்நாளின் மொத்த மகிழ்ச்சியையுமே பறித்துவிட்டது. அந்த யாசகனிடம் மட்டுமல்ல, நாம் எல்லோரிடமும் அப்படி ஒரு மூட்டை இருக்கிறது. அதனுள் விரோதம், கோபம், கவலை, சோகம், பகைமை என பல பெயர்களில் வேண்டாத பொருட்கள் இருக்கின்றன. அவற்றை பாதுகாப்பதிலேயே நாம் கவனம் செலுத்துவதால் நமது வாழ்வில் வீசுகின்ற மகிழ்ச்சி தென்றலை நுகர முடியாமல் இருக்கின்றோம். நம்முடைய தீராத கோபம் எத்தனை இன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு ஆனந்தப்பட முடியாமல் செய்து விடுகிறது. நமது மகிழ்ச்சிக்கு மாபெரும் தடையாக இருப்பது நமது கடந்த காலம் பற்றிய சிந்தனைகளே. அவற்றை மூட்டையாக கட்டி நம்மேல் ஏற்றிக்கொண்டு இறக்கி வைக்க முடியாமல் இம்சைக்கு உள்ளாகிறோம். நண்பர் ஒருவர் நம்மை பார்த்து புன்னகைக்கும் போது கூட நேற்று இவர் நம்மிடம் எரிச்சலுடன் நடந்து கொண்டாரே என்ற கடந்த கால நினைவு கதவை திறந்து கொண்டு உள்ளே வருகிறது. அவரோடு நம்மால் சகஜமாக பழக முடிவதில்லை. செயற்கையான பிளாஸ்டிக் புன்னகையுடன் மனிதர்கள் வாழ ஆரம்பித்தால் வாழ்க்கை வறண்டுவிடும். வாழ்க்கை தினமும் நமக்கு புது துணிகளை நெய்து தருகிறது. நமக்கோ பழைய துணிகளில் ஒரு நூலை தூக்கி எறியவும் மனமில்லை. நம் வீடுகளில் என்றோ வாங்கிய பல பொருட்கள் நிரம்பி இருக்கின்றன. அவற்றால் எந்த பயனும் இல்லை. மனதில் மகிழ்ச்சி இருக்கிறது, ஆனால் அதை உனக்கு வெளிப்படுத்த தெரியவில்லை. யாரிடமும் சினம் கொள்ளாதே, பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு போ. நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.